அவன் என்ன செய்வான்? வேலை கிடைச்சா தானே சார் வேலை செய்வான்.
ஆஹா,
எங்க போனாலும் நோ வேகன்சி போட்டு போட்டு விட்டுறானுங்க. அவன் போய் நுழையங்குள்ளேயே பாக்குறான், இங்கிட்ட நாய்கள் ஜாக்கிரதை இல்லைன்னு போடு, இங்க வந்து நோ வேகன்சி. அவன் என்ன நினைப்பான்? நாய்க்கு பயப்படுவானா வேலைக்கு போவானா? நாய்க்காவது சரி எப்படியா ரெண்டு பிஸ்கட்டை போட்டு உள்ள போனா அவன் அங்க இருக்கிற ஆபீசர்ல என்ன சொல்றான்? வெளியில பார்த்தேல முதல்லயே நோ வேகன்சி போட்டுருந்துச்சுல்ல, அப்புறம் என்னத்துக்கு உள்ள வந்த நீ அப்படின்னு கேக்குறான். இவன் நடந்து நடந்து இவன் காலும் போச்சு, செருப்பும் தேஞ்சு போச்சு சார். இன்னைக்கு.
நிறைய பேர் வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றி உண்மையிலேயே பேச வேண்டிய நேரம் இது. நிறைய பேர் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சுவிட்டு சாதாரண வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஆள்லாம் இருக்காங்க. படிப்பை வெளியே சொன்னால் அசிங்கம் அப்படின்ட்டு நோ வேக்கன்சிங்கிற போர்டை பார்த்தே நொந்து போன ஆள்லாம் இருக்கான். அதை பார்த்து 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 ஒரு சாதாரண ஒரு கட்டிலு கம்பி போடுற விற்கிற கடையில் கூட இன்றைக்கி நோ வேக்கன்சி, வேலை காலி இல்லை அப்படின்னு எழுதி போட்டிருக்க ஒரு சூழ்நிலை. இதையெல்லாம் பார்த்து சமுதாயத்தில் எல்லாரும் கவலைப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.